இந்த பெண் அரசியல் புத்தகம் என்னை ஈர்த்ததுக்கு ஒரு காரணம் பார்த்தீங்கன்னா, பெரிய பெரிய ஆளுமைகள் இருந்தாங்க இல்லைங்களா அரசியலில். பெண் ஆளுமைகளுக்கு கூட ஒரு பெண் அரசியலை உருவாக்கணும் அப்படின்ற எண்ணம் உருவாகலை. ஆனால் இவங்களுக்கு உருவாகி இருக்கே அப்படின்றது ஒரு பெரிய விஷயமா எனது சிந்தனைக்கு வந்தது. அதனால தான் இது மேலே மிகுந்த ஆர்வம் கூட. இந்த புத்தகத்தில் சமத்துவம் என்பது மன்னிக்கவும், சமத்துவம் என்பது ஆதிக்க மாற்றம் அல்ல அப்படின்ற ஒரு தலைப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது சமத்துவம் என்பது ஆதிக்க மாற்றம் அல்ல என்ற இந்த ஒரு யுக்தியானது புத்தம் புதுசு, இதை புதுசாக எடுத்திருக்காங்க. அதுக்காக இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பெண் அமைப்பில் பெண்களே திட்டமிட்டு பெண்களே தீர்மானித்து பெண்களே செயல்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக உருவாக்க போகிறாங்க. இந்த அமைப்பானது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊழலற்ற, லஞ்சமற்ற, தன்னலமற்ற ஒரு அரசியல் அமைப்பாக இருக்கும் அப்படின்னு அதில் கூறியிருக்காங்க. மேலுமா பெண்கள் வந்து முன்னுக்கு வரணும், வெளியில் வரணும் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய சிந்தனை எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மென்மையாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அவங்க இப்போ ஆண்களை போல, ஆண்கள் எப்படி இருக்காங்கன்னா பழைய கதைகளே பேசிட்டு பெருமையாக பேசிட்டு இருக்காங்க. அதையே பெண்களும் எடுத்துட்டு அந்த பெருமைத்தனத்தோடு இருக்காங்க. அப்படி இல்லாமல் ஆண்கள் வந்து பெண்களுக்குரிய குணங்களான ஒரு பெருந்தன்மையோடு இருக்கணும், தன்னம்பிக்கையோடு இருக்கணும், ஒரு தாய்மை குணத்தோடு இருக்கணும் அப்படின்றது கூட அவங்க அதில் குறிப்பிட்டிருக்காங்க. மேலுமா நல்ல அரசியல், இது வந்து ஒரு பெண் அரசியல் வந்து ஒரு இப்போ இருக்கிற அரசியலுக்கு ஒரு மாற்று அரசியல். அதாவது இப்போ இருக்க சில வெட்கக்கேடான அரசியலில் இருக்கு இல்லைங்களா, அது மாதிரிலாம் இல்லாமல் இது ஒரு நல்ல அரசியலாக இருக்கும் அப்படின்றது அவங்களுடைய கருத்தாக இருக்குது. மேலுமா இந்த பெண் அரசியல் புத்தகத்தில் என்ன சொல்ல வராங்கன்னா, போர்களற்ற ஒரு நல்ல சமுதாயம் அமையணும் அப்படின்னா ஒரு பெண் அரசியல் தான் அதுக்கு சிறந்த ஒரு அரசியலாக இருக்கும் அப்படின்றது அவங்களோட ஆணித்தரமான கருத்தாக இருக்குது. மேலுமா இந்த பெண் அரசியல் எடுக்க போகும் நல்ல விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களே அரசியலுக்கு எல்லாருமே பெண்களாக இருக்கணும். ஆண்கள் இருப்பாங்க, ஆனால் அதிகபட்சமாக பெண்கள் இருக்கணும் அப்படின்றது அவங்களுடைய நோக்கமாக இருக்குது. அப்படிப்பட்ட பெண்கள் வந்து ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளோட நல்ல அரசியலை உருவாக்குவாங்க அப்படின்றது இந்த சமத்துவம் என்பது ஆதிக்க மாற்றம் அல்ல என்ற அவங்களோட தலைப்பில் இதை விளக்கியிருக்காங்க. இந்த வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.